மிஸ்டர் விஜய் அண்ணே, நல்லா இருக்குண்ணே, ரொம்ப நல்லா இருக்கு. ஒரு கட்சியோட தலைவர்ன்றீங்க, கொஞ்சம் கூட பொறுப்புணர்ச்சியே இல்லாமல் பேசுறீங்க. அந்த 41 உயிர் எவனுக்காகவோ ஒருத்தனுக்காக போன மாதிரியே பேசுறீங்களேண்ணே, எப்படிண்ணே அது? எப்படி அது புரியலையே. ஏன் அந்த கூட்டத்துக்கு 7 மணி நேரமாக தாமதமாக வந்தீங்க? அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்துருக்கலாமே, கொடுக்கலையே. ஈஸியாக அந்த உயிர் வேற எவனுக்காகவோ போன மாதிரி ஒரு பழியை தூக்கி அடுத்த மேலே போட்டு, ஒரு கண்ணில் ஒரு சின்ன கவலை, வார்த்தையில ஒரு வருத்தம் எதுவுமே இல்லையானே. அந்த குடும்பங்களுக்கு ஆறுதலாக நான் நிப்பன்னு ஒரு வார்த்தை கூட சொல்லலையானே, சொல்லலையே. நல்லா அரசியல் பண்றேனே, நல்லா அரசியல் பண்ற. பழிய தூக்கி எவன் மேலேயே ஈஸியாக போட்டுட்டு அப்படியே ஈஸியாக கடந்து போற பாரு. இன்னும் சினிமா பாணியிலே நீ அதை வந்து கொண்டு போற பாத்தியா? இது இல்லைண்ணே அரசியல், இது இல்லை அரசியல். உன்னை நம்பி எத்தனை கோடி பேர் உன்னை நம்பி சரி அண்ணா வந்தா செய்வாரு காப்பாத்துவாருன்னா அத்தனை பற்றி தற்குறிகளா வச்சிருக்கிறியானே. அவனுங்க மட்டும்தான் தற்குறிகளா இருந்தான்னு பார்த்தா நீங்களே இப்ப தற்குறி மாதிரியே ஒரு வீடியோ ஒன்று போடுறீங்களேண்ணே. உங்க கண்ணுல சின்ன ஏதாவது ஒரு கவலை தெரிஞ்சுது, உங்க வார்த்தையில ஏதாவது ஒரு வலி தெரிஞ்சுது? ஒண்ணுமே கிடையாதுண்ணே, ஒண்ணுமே கிடையாது. அவ்வளோ ஈஸியா கடந்து போறீங்க. நான் ஆபீஸ்ல தான் இருப்பேன், வீட்டில தான் இருப்பேன், என்னைய என்ன வேணாலும் பண்ணுங்க. இது தூண்டி விடுறதா தெரியல. உங்களை கைது பண்ணணும், உங்க ரசிகர்கள் அத்தனை பேரும் வந்து போராட்டம் பண்ணணும், அது பெரிய ஒரு கலவரமா மாறணும். இது வந்து ஒரு தூண்டுதலா தெரியல. என்னென்ன அரசியல், என்ன அரசியல்? அரசியல் வந்து என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு வந்து தான் அரசியல் பண்றிய நீ. ரொம்ப கஷ்டனே, ரொம்ப கஷ்டம். நீ வந்து ஏதாவது மக்களுக்கு நல்லது செஞ்சிருவியா மாட்டியா அப்படின்னு ஏங்கின மக்களுக்கு 41 உயிர் போனதான் மிச்சம். உங்களுக்காக 41 உயிர் போனது, அதுக்காக ஒரு சின்ன படபடப்பு கூட உங்க மனசுல இருந்த மாதிரி தெரியலையேண்ணே, தெரியல. ஒரு சின்ன துடி துடிப்பு கூட இருந்த மாதிரி தெரியலையே. என்ன அது அரசியல்? அவங்களுக்காக ஒரு சின்ன ஆறுதல் கூட உங்களால சொல்ல முடியல. 2 நாள் கழிச்சு வீடியோ போடுறீங்க. கூட்டத்தில் செருப்பு எடுத்து அடிச்சான், லைட் ஆஃப் பண்ணான், கரண்ட் ஆஃப் பண்ணான்னு என்னென்னமோ காரணம் சொல்றீங்க. அதெல்லாம் அதெல்லாம் வந்து எதுக்காகன்னு அவன் விளக்கம் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க அவங்க அவங்க சைடு. ஆனால் உங்களுடைய விளக்கம் சரியா இல்லை, சரியா இல்லை. ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம். இப்படி ஒரு தற்கொலை அரசியல் பண்றதுக்கு நீங்க களத்துக்கு வராமலே இருந்திருக்கலாம். எவனோ ஏதோ ஆண்டுட்டு போயிடறான்னு விட்டு போயிருக்கலாம். ரொம்ப கஷ்டம்ண்ணே. நீங்க மாத்திக்கணும், இல்லை மாறணும். இல்லை உண்மையிலேயே சினிமா பாணியில தான் இந்த அரசியலை கொண்டு போவேன்னீங்கன்னா இந்த 41 உயிர் மட்டும் இல்லை, இன்னும் எத்தனை உயிர் போகும்னு யாராலையும் சொல்ல முடியாது. திருந்துங்க, அவ்வளோதான்.